ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. குழந்தைங்கள ஹஸ்பண்டெல்லாம் நல்லபடியாக வச்சுட்டு இருங்க. இப்போது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, குலதெய்வம் என்னது நமக்குன்னு தெரிஞ்சுக்கணும். குலதெய்வம் தெரிஞ்சோடனே அதை எப்படி நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது நம்ம குலதெய்வன்றது நமக்குள்ளவே நம்மளை காக்கிற ஒரு தெய்வம். அது நம்ம நடந்தாலும் நின்னாலும் நமக்கு முன்னாடி அது வந்து ஒரு காவலாக வந்து நிற்கும் எப்போவுமே நம்ம குலதெய்வம். நம்ம குலதெய்வத்தோடைய அனுமதி இன்றி தான் வேறு யாருமே நமக்கு வந்து ஏதாவது செய்வினை வச்சாலும் சரி, எதுனாலுமே நம்ம குலதெய்வத்தை அனுமதி இருந்தால் தான் அது வந்து நடக்கும் நமக்குன்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் யாரையுமே வந்து காப்பாற்றாமல் விடாது. அது நம்மளை, நமக்கு இப்போ பிறந்த நம்மளுடைய தாத்தா பாட்டி எல்லாம் தான் நமக்குடைய குலதெய்வம். அவங்க என்ன தெய்வத்தை கும்பிட்டாங்களோ அதே தான் நம்மளும் குலதெய்வமாக நம்மளும் கும்பிட்றோம் அதையும். இப்போ வந்து நம்ம தாத்தா பாட்டி இறந்துடுறாங்க. அவங்க அதுக்கு முன்னாடி கும்பிட்டவங்க அப்படியே ஆசீர்வாதமாக அப்படியே வழி வழியாக வந்து நமக்கு அருள் புரிவாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து முனீஸ்வரன் இருக்கும், கிருஷ்ணர் இருப்பாங்க, திருப்பதி பெருமாள் இருக்கும், இல்லை காஞ்சியில் காமாட்சி அம்மனாக இருக்கும். எதுவுமே தெரியல அப்படின்னாலும் நம்ம விளக்குல இருக்கு இல்லையா காமாட்சி தேவி, அந்த காமாட்சி தேவியை கூட நம்ம வந்து குலதெய்வமாக கும்பிடலாம். அதுதான் நமக்கு ரொம்பவும் நல்லது. நம்ம விளக்குலேயே நம்ம குலதெய்வம் நல்லா தெரியணும். இல்லையா உங்களுக்கு வந்து முருகர் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கா, குலதெய்வமே தெரியலையா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகருக்கு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிட்டு நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து நம்மளுடைய முருகர்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செஞ்ச பாவம்லாம் சரியாயிடணும்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட ஒரு நிமிஷம் வேணாலுமே போதும், நமக்கு அந்த பாவ வினைகள் எல்லாமே வந்து அப்படியே மண்ணோட மண்ணாக கரைஞ்சி போயிடும். இது நிஜமாலுமே நடந்த ஒரு உண்மை சம்பவம் தான். நீங்கள் வந்து ஏதாச்சும் நினச்சிட்டே கூட படுத்து பாருங்கள். ஒரு 10 நாள் கழித்து உங்கள் கனவுலேயே வந்து அந்த முருகர் வந்து உங்களுக்கு தரிசனமாக கொடுப்பார். அதுக்கான விடை என்னன்னு சொல்லிட்டு, இந்த விஷயம் நான் செய்ய போகிறேன், இது எனக்கு வந்து தப்பாக கரெக்டாக தெரியல, இது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டே ஒரு 10 நாள் நீங்கள் அந்த முன்னாடி தீபம் ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் உங்களுடைய குலதெய்வம் முருகராக இருக்கலாம், இல்லை அம்மனாக இருக்கலாம், முனேஸ்வரனாக இருக்கலாம், இல்லை பிள்ளையாரே கூட எனக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா அதையுமே குலதெய்வமாக நீங்கள் நினச்சிக்கோங்க. மனசார நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி வேண்டுதல் வைங்க. உங்கள் கனவுலேயே அது வந்து உங்களுக்கு கரெக்டாக உணர்த்தும். உணர்த்திட்ட பிறகு கொஞ்ச நாள் கழித்து அதுவே உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் வேண்ட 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 அதோடைய சக்தி அதிகரிச்சுட்டே போயிட்டே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வேண்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதோடைய பவரும் சக்தியும் உங்களை வந்து கண்டிப்பாக காப்பாற்றும். ஒரு வெளியில் போனாலும் சரி, நீங்கள் நடந்தாலும் சரி, அந்த பிரபஞ்ச சக்தி உங்களை சுற்றி ஆசீர்வதிச்சுட்டே இருக்கும். இது உங்களுக்கு நடக்கும் நடக்கும்னு உங்களுடைய உள் மனசும் சரி ஆழ் மனசும் சரி, அது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு அது சொல்லிகிட்டே இருக்கும். அது திரும்ப திரும்ப. இப்போது நீங்கள் வந்து குலதெய்வம் தெரிஞ்சிடுச்சு, வீட்டில் எடுத்துன்னு வந்து எப்படி அதை நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்னா, உங்கள் குலதெய்வ கோயிலில் போயிட்டு 4 பக்கம் 4 மண் எடுங்க கொஞ்சம் கையில். இந்த 4 பக்கம்னா அந்த கோயிலுக்கு 4 மூலையில், ஃப்ரண்ட்டில் பேக்கில் அந்த மாதிரி 4 மூலையில் உங்களுடைய மண் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு சுத்தமான துணி, புது துணியை கூட வாங்கிக்கோங்க. ரெட் கலரு இல்லைன்னா எல்லோ கலர், சிகப்பு இல்லைன்னா மஞ்சள் கலரில் அந்த துணி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த துணியில் வந்து அந்த மண் நம்ம கை அப்படியே எடுத்த மண்ணை அப்படியே எடுத்து அந்த துணியில் கட்டிக்கணும். கட்டிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து அதோடு சேர்த்து ஒரு 1 ருபி காயின் வச்சுக்கோங்க. அதில் விபூதி, சந்தனம், குங்குமம், இந்த 1 ரூபா காயினு, மஞ்சள், விரலி மஞ்சளாக நம்ம மிளகாத்தூளுக்கெல்லாம் போட்டு அரைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மஞ்சள், அந்த மஞ்சள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஒரு கற்பூரம், ஒரு சாம்பிராணி, இது எல்லாமே வச்சுக்கோங்க. ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் அதை வைங்க. வச்சு கரெக்டாக ஒரு 9 நாள் இல்லைன்னா 21 நாள் அது மாதிரி டெய்லியும் நீங்கள் அதுக்கு தீபம் காட்டிக்கிட்டு உங்களுடைய கற்பூர ஆரத்தி காட்டிகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கனவுல அது வந்து நான் வந்துட்டேன்ற உணர்வு வந்து உணர்த்தும். நீங்கள் எப்பயாவது மத்தியானம் டைமில் நல்லா உணர்வீங்க பாருங்கள், 2 மணி 3 மணி அந்த டைமில் தான் ஆறா சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமா, அந்த பிரபஞ்சத்தோடைய ஆறா சக்தி. அந்த டைமில் நீங்கள் வந்து யோசிக்கவே எதை பற்றியுமே யோசிக்காமல் இருங்க. உங்களுடைய நினைவுகள் ஃபுல்லாகவே அந்த தெய்வத்தோடைய கன்வெர்ஷனும் உங்களுடைய இதுவும் ஒன்றாவே இருக்கும் பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்தும்.
இதோட நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நானும் நம்புகிறேன். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.